ஹாய்டா, அம்மாவோட காலை டிஃபன் என்னென்னு பார்க்கலாமா? கடைக்கு ரவா கிச்சடி, இட்லி, சட்னி, குருமா, இட்லி பொடி. இன்னைக்கு புளி சட்னி வைக்காமல் இட்லி பொடி வச்சுட்டு நல்லெண்ணெய், கெட்டி சட்னி. இன்றைக்கி இதுதான் டிஃபன் கடைக்கு. மதியம் என்ன சாப்பாடுங்கிறத அப்புறமா சொல்கிறேன். மதியம் சமையல் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு நாலு பேர்த்துக்கு மட்டும் செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் தட்டைப்பயிர் போட்டு புளிக்குழம்பு, முருங்கைக்காய் ஃப்ரை. இது என்னன்னு தெரியுங்களா? வெள்ளரிக்காய் கூட்டு. வெள்ளரிக்காயும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ரசம், தை தயிர் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அப்புறம் எடுத்துக்கலாம். சாப்பாடு போடும்போது எடுத்துக்கலாம். சாப்பாடு இப்போ தான் ஆவி விசில் அடங்குது. சாப்பாடு எடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் ஆச்சுங்க வேலை செய்யறக்கு. அடுத்த வேலை வந்து ஃபஸ்ட்டு சிப்பு ஒரு தடவை விளக்கியாச்சுங்க. காலையில் டிஃபன் வேலையை முடிச்சுட்டு இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் இதுதான் வேலை. இனி அடுத்தது சாயங்காலமாக ஒரு ஷிஃப்ட்டு விளக்கணும். அதே கஷ்டம். என்ன வெயில் அடித்தாலும் ஒரு களைப்பாக இருந்துச்சுன்னா டீயை தான் நினைக்கிது. விலை கழுவிட்டு வந்தோன்னே ஒரு இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஞ்சி டீ போட்டாச்சு. இஞ்சி ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு டீ. எனக்கு டீயில் இஞ்சி போட்டு குடித்தா தான் பிடிக்கும். பாருங்களேன், நிறைய ஊற்றியாச்சு. இஞ்சி டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து வேலை வேறு வேலை ஒன்றும் இல்லை. சாப்பாடு செஞ்சாச்சு, அப்பளம் பொரிக்கணும், அப்புறமா பொரிச்சிக்கலாம். கூட ஏதாவது புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா. போட்ட கூடைகளே நிறைய தொங்குது பாருங்களேன். ஒரு நாலு கூடை இருக்குது ஏற்கனவே. இன்னும் ஒரு கூடை ஏதாவது சின்னதாக ஆரம்பிக்கலாமா, சும்மா உட்கார முடியாதே. அதனால் ஒரு கூடை ஒன்று இருக்குது, வயிறில் இருக்குது கொஞ்சம் பாருங்களேன். அதனால் கூடை ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அம்மாவோட வேலையே இதுதான். பாய். வாங்க டீ சாப்பிட்லாம்.
பாருங்க, யார் யார் டீ பிரியர்னு சொல்லுங்கள். நான் டீ பிரியர்லாம் இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குடிப்பேன், அவ்வளோ. சாயங்காலமாக ஏதாவது மல்லி காஃபி குடிப்பேன். மல்லி ஏலக்காய் இஞ்சியெல்லாம் போட்டு ந உரலை குட்டி உரலை நசுக்கி ஒரு டம்ளர் குடிப்பேன் தலை வலிச்சா. இல்லைன்னா குடிக்கிறது இல்லைப்பா. கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துக்கிட்டு விஜய் டிவி கொஞ்சம் நேரம் பார்ப்பேன். அது போகிற போக்கில் பார்க்குறது, அதை பார்க்கணுங்கிறதுக்காக பார்க்கல. இன்னும் எங்கள் வீட்டில் கலைஞர் டிவி தான். ஃபேன் ஓடுது, கொஞ்ச நேரம் காத்தாட. இந்த வெயிலில் உட்காந்து விளக்குனது அவ்வளோ கஷ்டம்ப்பா. ஐயோ அப்பா, இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு தோதா ஒரு வேலை எது எனக்கு அது ஒன்று தான் கஷ்டம். நீ இன்னொருக்கா இதெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் இந்த இது இந்த பிரான்ச் எல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா விளக்கணும். இது கொஞ்சம் இந்த பாத்திரம் வந்து மதிய சமையல், இது வந்து காலையில் சுட்டது. அதனால் இதெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை விளக்கணும். அப்பா ஓஞ்சி உட்கார்றதுக்கு மணி பன்னெண்டரை ஆகி போச்சு. இன்னி கொஞ்சம் பிஸி, அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். பாய்டா ஆல் ஆஃப் you.